ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் நல்ல கணவன் சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலே எல்லாருமே நல்ல கணவன் தாங்க. சூழ்நிலைக்கேற்ப ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்ப ஒவ்வொரு ஆண்களும் மாறுபடுறாங்க. ஸோ எல்லாரும் மனதளவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்ல ஆண்கள் தாங்க, நல்ல கணவனாக தாங்க ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கை திருமணத்தில் இணையும் போது இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, வேலையை குறித்து, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உடனே குழந்த வந்துடுச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஏற்ற தேவைகளை சந்திக்கவும், அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கவும், அந்த குழந்தைங்க ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கவும், இப்படியே ஃப்யூச்சரில் ஒன் பை ஒன்னாக கண்டினியூவாக வரனால தாங்க ஒவ்வொரு ஆண்களும் என்ன செய்கிறாங்கன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறனால, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வர்றனால ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்களுடைய கோபம் நம்ம மீது இருக்கிற அக்கறையை வேறு விதமாக அந்த கோபமாக வெளிப்படுதுங்க. ஸோ அதை நம்ம பெண்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறோன்னா, அவங்கள நம்ம மீது பாசம் இல்லை அப்படின்ற எண்ணத்துக்கு கொண்டு வந்துடுறோம். தயவு செய்து அப்படி யாராவது இருந்தீங்கன்னா அந்த மைண்டை மாற்றிடுங்க. ஆண்கள் எல்லாருமே நல்ல ஆண்கள் தாங்க, பெண்கள் எல்லாருமே நல்ல பெண்கள் தான். ஒவ்வொரு சூழ்நிலைகள் தாங்க ஒவ்வொருத்தவங்களையும் மாற்றுது. ஸோ தயவு செய்து ஆண்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, பெண்களை வந்து அதிகமாக நேசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஆண்கள் தாங்க. நேசிக்கலைனாலும் நீங்கள் நல்ல ஆண்கள் தாங்க. ஏன்னா பெண்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. பெண்கள் எப்போவுமே எதிர்பார்க்கறது ஒரு பணமோ ஒரு நகையோ ஒரு புடவையோ இல்லை வேறு விதமான எந்த பொருளோ கிடையாதுங்க. உண்மையாக பெண்கள் எதிர்பார்க்கறது உங்களுடைய பாசத்தை மட்டும்தான். ஏன்னா பெண்கள் வந்து அதிகமாக அன்பால் நிறைஞ்சி இருக்கக்கூடியவங்க தான் ஒரு பெண்கள். அதாவது தன்னுடைய தாயோட அன்பு, தகப்பனுடைய அன்பு, கூட பிறந்த சகோதரன் சகோதரியோட அன்பு எல்லாமே நிறைஞ்சு ஒரு குடும்பத்துக்குள்ள அழகாக ஒரு கூட்டு கிளி போல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து உங்களை திருமணம் பண்ணி தர்றனால அப்போ அந்த மனைவி என்ன செய்வாங்கன்னா, இவங்க கிட்ட, அதாவது நம்ம தாய் வீட்டில் கிடைச்ச அன்பை விட 1000 மடங்கு உங்ககிட்ட கிடைக்கணும், நீங்கள் நல்ல ஒரு கணவனாக கேர் பண்ணிக்கணும் அப்படின்ற அந்த பாசத்தை நினச்சி தாங்க உங்களை உங்கள் கூட இணைய வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உடல் அளவில் மட்டும் உங்களோட இணையிறது மட்டும் கிடையாம உள்ள அளவுலையும் பாசத்தாலையும் அன்பாலையும் நிரம்பி இணைஞ்சு வாழணும் அப்படின்னு நினைக்கிற கூடியதாங்க பெண்கள். தயவு செய்து பெண்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நினச்சி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, என் மனைவிக்கு என்ன செய்யணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அதிகமாக கேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு தலைவலி வந்தால் ஒரு மாத்திரையை வாங்கி தர்றது மட்டும் இல்லாமல் அந்த தலைவலிக்கு என்ன செய்யணுமோ நீங்கள் அதை பண்ணுங்கள். ஒரு சின்னதாக ஒரு வயிறு வலி வந்துருச்சுன்னா அந்த வயிறு வலிக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த மனைவியானவளுக்கு உங்கள் மீது அதிகமான ஒரு அதிரீதியான ஒரு காதல் உங்கள் மீது வருங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. என் கணவன் எனக்கு அவ்வளோ பாசத்தை கொடுக்குறாரு, என் கணவன் என்னை அவ்வளோ நேசிக்கிறாரு அப்படின்ற ஒரு அதிகமான அட்டாச்மெண்ட் உங்களோட இணைஞ்சிருங்க. தயவுசெய்து கணவன் என் மனைவி என்னை நேசிக்கவே மாட்றா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த மைண்டில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு முதல் காரணமே நீங்கள் தாங்க. முதலாவது உங்கள் மனைவியை நேசிங்க. ஏன்னா எல்லாரையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து இணைஞ்சு அந்த வாழ்க்கையில வாழணும்னு வந்து லாங் லைஃப் வரைக்கும் இறக்குற தருவாய் வரைக்கும் உங்க கூட தான் வாழ போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மனைவிக்கு என்ன தேவைன்றதை விட என்ன ஏன் அதாவது யாராலையுமே கொடுக்க முடியாத ஒரு அன்பை கொடுத்து பாருங்க. அந்த மனைவி உங்களுக்கு யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை அவங்க உங்ககிட்ட கொடுப்பாங்க. எப்பவுமே உங்களை சூழ்ந்தே தாங்க நினைப்பாங்க. என் கணவனுக்கு என்ன செய்யணும், என் கணவனுக்கு என்ன பிடிச்சது கொடுக்கணும், என் கணவனை எந்த இடத்துல நான் வந்து மரியாதை செலுத்தணும், என் கணவனுக்கு பர்த்டே ஒரு ஆனிவர்சரி வந்தால் என்ன நான் சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் நினைக்கிறத விட பெண்கள் தாங்க அதிகமாக எதிர்பார்ப்போடு தன் கணவனுக்கு செய்யணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் பெண்கள் வந்து அதிகமாக வெளிப்படுத்துவாங்க காதலை. ஆனால் ஆண்கள் வந்து, நான் வந்து ஆண்களை தவறாக சொல்லலை, ஏன்னா உங்களுக்கும் ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் போகிறனால நீங்கள் அந்த கேரிங் அதிகமாக காமிக்க மாட்டீங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாவது மனைவி கிட்ட கேர் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா ஒரு சின்ன மெசேஜ், ஹாய் நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேளுங்க. அது அவங்களுக்கு கோடி ரூபாய் கொடுத்த ஒரு அன்புக்கு ஈக்குவலாக ஆகிடுங்க. அதே போல் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது லாங் ட்ரைவ்லாம் போயிட்டிங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்ட்லாம் கிட்டே இருக்கும்போது ஒரு மெசேஜோ ஒரு ஃபோனோ பண்ண மாட்டாங்க. நான் தான் ஃபோன் பண்ணி பேசுவேன். ஏன்னா அடிக்கடிக்கு எங்கள் வீட்டுக்கு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுனால வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. பட் லாங் எங்கேயாவது போயிட்டாங்கன்னா எனக்கு அடிக்கடிக்கு வீடியோ கால் போடுவாங்க, அடிக்கடிக்கு மெசேஜ் பண்ணி கேட்பாங்க. எனக்கே சிரிப்பாக வரும், என்னடா இது 2 நாள் தானே ஊருக்கு போயிருக்காங்க, ஆனால் என்ன இத்தனை டைம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்களே, நானும் பாப்பா கிட்ட சொல்லி சிரிப்பேன். அது போல தாங்க அதிகமான காதல் உள்ளவங்க ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய அதாவது கணவனுக்கு மனைவி ஃபோன் பண்ணி கேட்குறதும் மனைவிக்கு கணவன் ஃபோன் பண்ணி கேட்குறதும் ஒரு அதிகப்படியான ஒரு பாசத்தை வெளிப்படுத்துறதுங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்கள் செய்யும் பொழுது அந்த மகள் அந்த மனைவிக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். எந்த ஒரு நோய் கூட அந்த மனைவிக்கு வராதுங்க. அந்த மாதிரி சின்ன சண்டை போட்டாலும் அவங்களால தாங்கிக்கவே முடியாது. என் கணவர் என்கிட்ட சண்டை போட்டாலே அதே நினச்சிட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. தயவுசெய்து சண்டை வந்தாலும் உடனே பேசி உடனே அன்பாகி உடனே விட்டு கொடுத்து எல்லா விஷயத்திலும் அன்போடு வாழ்ந்து கணவன் நல்ல கணவனாக இணைந்து ஒரு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைங்க. அந்த வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழ்ந்து அதிகமாக மனைவியை கணவன் கேர் பண்ணுறதும் கணவனை மனைவி கேர் பண்ணுறதும் விட்டு கொடுத்து வாழ்ந்து சந்தோஷமாக வாழுவோங்க. இது நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய நம்ம குழந்தைகள் அதாவது சந்ததிகளுக்கும் நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போவோம். நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறத விட குழந்தைகளுக்கு கல்வி ஞானத்தையும் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையும் கற்றுக் கொடுத்துட்டு போகிறது தாங்க பெரிய பொக்கிஷம் சொத்து. ஸோ நம்ம நல்ல கணவன் மனைவியாக வாழ்ந்தால் நம்மளுடைய சந்ததிகளும் அதை பார்த்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ தொடங்குவாங்க. தயவு செய்து ஆண்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெண்களை இனி நேசிங்க. பெண்களுக்கு என்ன தேவை, என்ன நகை வாங்கி தரலாம், என்ன புடவை வாங்கி தரலான்றதை விட எதை எப்படிலாம் நம்ம மனைவி கிட்ட அன்பை செலுத்தலாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி அதை செய்ய ஆரம்பிங்க. உங்கள் மனைவி உங்களையே சுற்றி வருவாங்க. அவங்களுக்கு உங்களை தவிர வேற எதையுமே யோசிக்க தோணாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதே மாதிரி நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மனைவியானவங்களும் கணவனை புரிஞ்சுக்கணும். ஏன்னா கணவனுக்கு ஏகப்பட்ட டிப்ரெஷன் இருக்குங்க ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுக்கிட்டு. ஸோ நீங்களும் அதே போல் புரிஞ்சு அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக நம்ம நினைக்காம அதை அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுட்டு அடுத்ததுக்கு கம்மா போட்டு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணுங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.